லாஸ்ட் பார்ட்டில் நீலாம்பரி ஃபோனில் வந்து ரிஹான் கிட்ட பேசிகிட்டு இருந்திருப்பா. உன்னோட வாழ்க்கையை மாற்றுறதுக்காக தானப்பா நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அகில் கரெக்டாக அங்கே வந்து யாரோட வாழ்க்கையை மாற்றுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கம்மான்னு கேட்டால் இவ டக்குன்னு உஷாராயிட்டு, அது வந்துப்பா நான் உன்னோட வாழ்க்கையை மாற்றுறதை பற்றி தான் வக்கீல் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா ப்ராப்பர்ட்டி பேப்பரை அவர் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொன்னார். அதில் மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் சைன் போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உனக்கும் சனமுக்கும் இன்னும் 3 மாதத்தில் டைவர்ஸ் ஆகிடும்ல, அப்புறம் உன்னோட வாழ்க்கையை நீ சுதந்திரமாக வாழலாம்ல, அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். சரி வக்கீல் வந்து ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸ் வந்து அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாரே, அது வந்துருச்சான்னு கேட்டால் இவனோட கையில் தான் அந்த பேப்பர் இருக்குது, இருந்தாலும் இல்லைம்மா அப்படின்னு பொய் சொல்லிடுறான். அப்படியாப்பா சரி நான் வக்கீல் கிட்ட ஃபோன் பண்ணி என்னான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இவன் அந்த பேப்பரை பார்த்துட்டு அம்மா சொல்கிற மாதிரி நானும் சனமும் இந்த ப்ராப்பர்ட்டி பேப்பரில் கையெழுத்து போட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அம்மா எங்களோட டைவர்ஸை பற்றி தான் யோசிப்பாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸில் நானும் சனமும் கையெழுத்து போடாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸை பிடிச்சி கிழிச்சு போட்டுறான். ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்கான். இந்த பக்கம் தங்கச்சிக்காரிக்கும் கேபினோட சாவி கிடச்சிச்சு இல்லையா, ஸோ அதை அவ ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த லாக்கர் கிட்ட வந்துட்டு கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கு போகிறா. ஆனால் அதுக்கு முன்னாடி அவள் ரிஹானை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா ரிஹான் தன்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டு தன்னோட உயிரை காப்பாற்றினான் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அவனோட உடம்புல இப்போ அடிவரப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம சுயநலமாக யோசிச்சுட்டு நம்ம பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவரோட உயிருக்கு அப்புறம் ஆபத்து. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுக்கிறதுக்காக தானே நம்ம வந்தோம், ஸோ அதை எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லவளாக மாறிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா மனசை மாற்றிக்கிட்டு. நம்ம சனமும் விடாமல் அகிலுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கா. அப்போ தான் அவனுமே ரூமுக்குள்ளே வந்துட்டு இருக்கான். நீங்கள் எங்கே போனீங்க, நான் உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன், உங்கள் ஃபோன் எடுத்து பாருங்கன்னு சொன்னால் எனக்கு தெரியும் நீ நிறைய மிஸ் கால் கொடுத்ததான், நான் அந்த காம்படிஷனோட நெக்ஸ்ட் லெவலுக்கான திங்ஸை வாங்குறதுக்காக தான் போயிட்டு இருந்தேன், அதாவது உன்னோட ட்ரீம் ஹவுஸை ரெடி பண்ணணும்ல அதுக்காக அப்படின்னு சொன்னா. நம்மளோட ட்ரீம் ஹவுஸ்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே அவனும் அவளை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணா நீலாம்பரிக்கு இந்த ரசியா தலை சீவி விடுறாங்கிற பேரில் அவளுக்கு நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கா. என்னாச்சு தன்வீர், அந்த தில்சாத்தை நீ கண்டுபிடிச்சியா இல்லையா, அவள் உயிரோட இருக்காளா இல்லை செத்து போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரிலாம் கிட்ட இருக்கா. ஆனால் பக்கத்துலேயே தான் அந்த தில்சாத் வீல் சேரை போட்டு உட்கார வச்சிருக்கா. அவங்களுமே இவளை பார்த்துட்டு சம கோவத்தில் அவளை வந்து திட்டணுங்கிற மாதிரி கையெடுத்துக்கிட்டு பேசுறதுக்காக போயிட்டே இருக்காங்க. இவளோ அதெல்லாம் கண்டிப்பாக அவள் கிடச்சிருவா அப்படின்னு சொல்கிறா. ஒருவேளை அவள் கிடைக்கலனா என்ன பண்ணுவா, எனக்கு என்னமோ அவள் உயிரோடு இருப்பான்னு தான் தோணுது, கண்டிப்பாக அவள் உயிரோடு இருந்து உன் வீட்டுக்கே வந்து சனம் கிட்ட எல்லா உண்மையும் அவள் சொல்ல போறான்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கா. அவளுக்கோ செம கடுப்பாகுது. இங்கேருந்து போறியா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறா. ஃபைஸ் அவனோட ஆண்டிக்கு கால் பண்ணி வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க, ஸோ அதனால் நீங்கள் ஹயா கிட்ட சொல்லிட்டு ஃபுட்டை வந்து ரெடி பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா நான் சொல்லிடுறேன், ஆனால் வீட்டுக்கு யார் வர போகிறான்னு கேட்டால் இவன் சினிமாவில் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான் போல், ஸோ அதனால டேரக்டரும் கூட 2 பேரும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவர் எடுக்க போகிற புது படத்தில் என்னதான் லீட் ரோலில் போட போகிறதா சொல்லிட்டு இருக்காரு, ஸோ அதனால் அவர் வரும்போது எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா, நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் கரெக்டாக நான் ஹயா கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இதுதான் நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஃபைஸையும் ஹயாவையும் பிரிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டி வில்லத்தனமாக யோசிச்சு வச்சுட்டு இருக்கு.
நம்ம ஆகிலும் சனமும் அவங்களோட அந்த ட்ரீம் ஹவுஸை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சனம் ரெடி பண்ணுறதை பார்த்துட்டு ஆகில் வந்து சைட் அடிச்சிட்டு இருக்கான். அவளும் கண்ணால் என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறான். சரி நீங்கள் சொல்லுங்கள் ஆகில், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் வந்து எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அதாவது உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்கல்ல இப்படிலாம் என்னோட ட்ரீம் ஹவுஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீங்கள் என்ன ஆசை வச்சுருக்கீங்க அதை என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதும் அவனும் கண்ணை மூடிக்கிட்டு தான் சின்ன வயசில் நடந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு என்னோட ட்ரீம் ஹவுஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதோட ஒவ்வொரு செவருமே வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கணும், அதுவும் முக்கியமாக என்னோடய ரூமோட செவர் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். எதுக்காகனா அந்த ரூமில் வந்து விழுகிற சவுக்கடியோட சத்தத்தினால அந்த பையன் வந்து கதறுவான், அந்த சத்தம் வந்து வெளியே கேட்கக்கூடாது, அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இவன் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுவிட்டு இவளுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சவுக்கடியோட சத்தமா, என்ன சவுக்கடி, யாரை வந்து யார் அடிக்க போறா அப்படின்னா இவர் இவரோட சின்ன வயசை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அவனுமே சின்ன வயசில் அவனோட வாழ்க்கை ரொம்பவே மோசமாக இருந்துச்சு, அவன் எப்போ பார்த்தாலும் அவனோட அப்பா கிட்ட அடி வாங்கிக்கிட்டே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். ஸோ இதை பார்த்துட்டு இவ கன்ஃபார்மே பண்ணிடுறா. அப்படின்னா இவரோட சின்ன வயசுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் இவர் அடிக்கடி தூக்கத்துலேயுமே டிஸ்டர்ப் ஆகுறாரு. இப்போ இவர் பேசுறத வச்சு பார்க்கும்போது இவரோட அப்பா சின்ன வயசுல இவரை அடிச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ரிஹானும் வந்து அவனுக்கு அடிபட்டிருக்கு இல்லையா, ஸோ அதனால் அவன் மருந்து போட்டுட்ருக்கான். அப்போ நான் உங்களுக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் போட்டு விட்டுட்ருக்கா. அப்படி போடுறவளை இவன் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்கு இவன் மேலே லவ் வருது அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்போ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஃபோன் வருது அம்மா கிட்டே இருந்தான். ஆனால் இவன் தான் அம்மா மேலே கோவமாக இருக்கான் இல்லையா, ஸோ அதனால அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்கு பதிலாக அதை கட் பண்ணி விட்டுறான். இதை இவளும் பார்த்துட்டு ஏன் உங்கள் அம்மா தானே கால் பண்ணுறாங்க, எடுத்து பேச வேண்டியதானே, அவங்க மேலே ஏதாவது கோவமானு கேட்டால் அவங்க மேலே இல்லை, எனக்கு என் மேலே தான் கோவம். ஏன்னா என்னோட அம்மா எனக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்கிற பேரில் நிறையவே என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க. என்னோட அம்மாங்கிறதுக்காக நான் அதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் எனக்கு பொய் சொல்கிறவங்களை கண்டாலே பிடிக்காது, நான் பொய்யை சுத்தமாக வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஸோ இதை கேட்டுவிட்டு இவளோட மைண்ட் வாய்ஸ், இவனுக்கு பொய் சொல்கிறவங்களை கண்டாலே பிடிக்காதா, ஆனால் நான் பொய்யிலே பிறந்து வளர்ந்தவளாச்சே, என்னை பற்றின உண்மை மட்டும் இவனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளோதான். அதனால இவனுக்கு என்னை பற்றின உண்மை தெரியறதுக்குள்ளே நான் இங்கேருந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த பணத்தை சுட்டிக்கிட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் நீலாம்பரியோட ரூம்லேருந்து தில்சாத்தை கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டா. ஆனால் அவங்க கிட்ட போயிட்டு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, இந்த வீட்டில் நீ இருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது, அதுவும் முக்கியமாக அந்த நீலாம்பரிக்கு தெரியவே கூடாது. ஆனால் நீ என்னடானா அவ மேலே இருக்கிற கோவத்தில் நீ அவகிட்டே கையை காட்டி பேச போயிட்டு இருக்க, அவளுக்கு மட்டும் நீ இங்கே இருக்கிறங்கிற உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா உன்னோட சேர்த்து என் வாழ்க்கையுமே அவள் அழிச்சிருவா. அதனால நீ இங்கே இருக்கிற வரைக்கும் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு பயங்கரமாக பசிக்குது, நான் போய் சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரேன், அது வரைக்கும் நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீல் சேரோட லாக்கை வந்து லாக் பண்ணிட்டு தான் அங்கேருந்து போயிட்டே இருக்கா. ஆனால் இவங்களோ தூரத்துலேருந்து நம்ம சனமையும் ஆகிலையும் பார்த்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ட்ரீம் ஹவுஸை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் சனமாக பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டு அந்த லாக்கை வந்து எப்படியோ அவங்களால முடியலை, இருந்தாலும் எப்படியோ ட்ரை பண்ணி அந்த லாக்கை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நேராக சனமை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. பார்த்தா எதிர்த்தாப்புலேயே அந்த நீலாம்பரி வேற வந்துட்டுருக்கா. ஆனால் இவங்களுக்கு அது தெரியலை. இவங்களோட பார்வை ஃபுல்லாகவே வந்து சனமாக பார்த்தபடியே தான் இருக்குது. ஆனால் எதிர்த்தாப்புல தான் அவள் வந்துட்டு இருக்கா. அவளுக்குமே கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்சிச்சுன்னா இப்படி ஒரு ஆள் எதிர்த்தாப்புல வந்துட்டு இருக்கிறது தெரியும். ஸோ அது தெரியாமல் அவள் அந்த பக்கம் வர, இவங்க இந்த பக்கம் போக, ரசியா வேற சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு போனா இல்லையா, அவ வேற வந்து பார்த்துட்டு இவளை நான் இங்கே தானே உட்கார வச்சுட்டு போனேன், எப்படி அங்கே போனா, எதிர்த்தாப்புல வேற அந்த நீலாம்பரி வந்துட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் இவங்களுமே சனமாக பார்த்துட்டு இருக்கங்கிற பேரில் நீலாம்பரியை கவனிக்காம அவ மேலே வந்து வண்டியை விட்டு ஏற்றி போடுறாங்க. அவளோ டக்குன்னு கால் ஸ்லிப் ஆகி அடிபட்டு கீழே விழுந்துடுறா. அம்மா அப்படின்னு கத்துன உடனே தான் அவங்க ரெண்டு பேரும் என்னாச்சுமான்னு இந்த பக்கம் ஓடி வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த ரசியாவோ பெரியம்மா வந்த பக்கமாக தள்ளிட்டு வந்துடுறா. ஆனால் அவள் எழுந்திரிச்ச உடனே யாரோ இங்கே இருந்தாங்க, யார் இருந்தா ஆகில் யார் இது அப்படின்னு கேட்டா, அம்மா இங்கே யாருமே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறான். இல்லை இங்கே யாரோ இருந்தாங்க, அவங்களால தான் நான் தடுக்கி விழுந்தேன், நல்லா பாரு அப்படின்னு சொன்னா, அம்மா இங்கே நான் நல்லா பார்த்துட்டேம்மா, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ நான் என்ன போய் சொல்கிறேன்னா, இங்கே பாருடா எனக்கு கண்ணு தான் தெரியாது, ஆனால் நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாது, கண்டிப்பாக இங்கே யாரோ இருந்தாங்க, போய் பாரு அப்படின்னு சொன்னதும், அம்மா நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க அம்மா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்க்கறதுக்காக போயிட்டே இருக்கான். இதை சனம் பார்க்கும்போது அவளுக்கு வினோதமாக இருக்குது. இங்கே யாரும் இல்லை அப்படிங்கிற விஷயம் ஆகிலுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், இருந்தாலும் அம்மா அதட்டின உடனே இவர் எதுக்காக பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ தான் அவளுமே சரி இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், அது வந்து நாளைக்கு காம்படிஷன் நடக்க போதில்ல மாபேகம், அதுக்காக தான் ட்ரீம் ஹவுஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இங்கே பாரு சனம், நான் உங்ககிட்ட எத்தனை தடவை தான் சொல்கிறது, அது ஜஸ்ட் ஒரு காம்படிஷன் தான், அது நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. ஆகிலுக்கும் உனக்கும் நடந்த கல்யாணம் ஒன்றும் உண்மையான கல்யாணம் கிடையாது, அது ஒரு ட்ராமா தான். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் நீ புரிஞ்சுக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் அது உனக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. ஸோ இதை பார்க்கும்போது இவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்ன எதுக்காக இவங்க இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் இன்றைக்கே வந்து என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, ரொம்ப த்ரோட் பெயினாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ போட்டாகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி ஒரு வேளை வீடியோ வரல அப்படின்னா என்னோடய சுச்சுவேஷனை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.